Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா tnusrb police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான ரிவிஷன் டெஸ்ட் டூ தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ரிவிஷன் டெஸ்ட் டூவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஸ்டின் இருக்கும். அதில் வந்து பார்ட் ஒன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, அப்படி இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான மாடல் டெஸ்ட் கொஸ்டின் எப்படி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் எஃபோர்ட் TNPSC அகாடமிங்கிற நம்மளோட இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதில் தமிழுக்கான வீடியோஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், நீங்கள் அதில் போய் பார்த்துங்க. அப்படி இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அதில் போய் பார்த்துங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதில் போய் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரிவிஷன் டெஸ்ட் டூலேருந்து பார்ட் ஒனில் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். கொஸ்டின் ஒன், டேஸை பற்றிய பல செய்திகளை தாஜ் உல்மா அசீர் என்ற நூல் முன்வைக்கிறது. அதாவது யாரை பற்றிய பல செய்திகளை வந்து தாஜ் உல்மா அசீர் என்ற நூல் வந்து முன்வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் குத்புதீன் ஐபக், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் டூ, உலகின் மிக உயரமான பீடபூமி. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து மிக உயரமான பீடபூமி, அதாவது உலக அளவில் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் திபெத் பீடபூமி, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் த்ரீ, மீயொலி அலைகளின் அதிர்வெண். மீயொலி அலைகளின் அதிர்வெண். ஆன்சர் இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கும் அதிகம், ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபோர், விழிக்கோளத்தின் முன்பகுதியில் காணப்படும் மெல்லிய ஒளி புகும் படலம் எது? இதோட ஆன்சர் கார்னியா, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விழிக்கோளத்தின் முன்பகுதியில் காணப்படும் மெல்லிய ஒளி புகும் படலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்னியா. கொஸ்டின் ஃபைவ், இந்தியாவில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர். இதோட ஆன்சர் டல்ஹௌசி, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் சிக்ஸு, அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் வந்து எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜனவரி ஒன்று, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன், அலுமினியத்தில் ஒளியின் திசைவேகம் டேஷ் மீட்டர் பை வினாடி. ஆன்சர் பாருங்கள், ஆறாயிரத்தி நானூற்றி இருபது, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அலுமினியத்தில் ஒளியின் திசைவேகம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி இருபது மீட்டர் பை வினாடி.
கொஸ்டின் எயிட், உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து உலகளவில் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் இந்தியா, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் நைன், சிலைகள், நாணயங்கள் மற்றும் அழைப்பு மணிகள் தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் வெண்கலம், ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் டென், மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி. Answer electro encephalogram, option A தான் கரெக்டு. மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். கொஸ்டின் லெவன், உலக புகையிலை எதிர்ப்பு நாள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து உலக பு புகையிலை எதிர்ப்பு நாள் எப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டினும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா May thirty one, option D தான் கரெக்ட். கொஸ்டின் டுவெல், ஆற்றின் இலைநிலையின் முதன்மை செயல். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஆற்றின் இளநிலையின் முதன்மை செயல் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அரித்தல், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டின், பின் வருவனவற்றில் மிக்சோ வைரஸால் உண்டாகும் நோய் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மிக்சோ வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், இன்ஃப்ளூயன்ஸா, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபோர்டீன், மம்லூக் என்பது எம்மொழி சொல்? ஆன்சர் அரேபிய சொல். சரிங்களா? மம்லூக் என்பது வந்து அரேபிய மொழி சொல். மம்லூக்னா இதோட மீனிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா அடிமை. கொஸ்டின் ஃபிஃப்டீன், இரண்டாம் உலகப் போரின் போது ஹிரோஷிமா நகரத்தில் வீசப்பட்ட அணுகுண்டின் பெயர் என்ன? Answer little boy, option C தான் கரெக்ட். கொஸ்டின் சிக்ஸ்டீன், நிலநடுக்கத்தை டேஷ் என்ற கருவியால் பதிவு செய்யலாம். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீஸ்மோகிராஃப், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நிலநடுக்கத்தை வந்து சீஸ்மோகிராஃப் என்ற கருவியால் பதிவு செய்யலாம். கொஸ்டின் செவன்டீன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இதோட answer Annie Besant, option A தான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா அன்னி பெசன்ட். கொஸ்டின் எயிட்டீன், அலுமினியத்தில் ஒளியின் திசைவேகம் டேஷ் மீட்டர் பை வினாடி. இதோட ஆன்சர் ஆறாயிரத்தி நானூற்றி இருபது, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கொஸ்டின் நைன்டீன், இலை ஒளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? ஒரு answer Narinder Kapany, option D தான் கரெக்ட்.
கொஸ்டின் டுவெண்ட்டி, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னா மருது சகோதரர்கள். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். கொஸ்டின் டுவெண்ட்டி ஒன் பாருங்கள். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் வாயுவானது டேஷ் லிட்டர் பருமனை ஆக்கிரமிக்கும். ஆன்சர் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் டுவெண்ட்டி டூ, சிறுநீரகத்தின் மேல் காணப்படும் சுரப்பி. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் அட்ரினல் சுரப்பி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சிறுநீரகத்தின் மேல் காணப்படும் சுரப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்ரினல் சுரப்பி. கொஸ்டின் டுவெண்ட்டி த்ரீ, கண் எத்தனை முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது? ஆன்சர் மூன்று. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் டுவெண்ட்டி ஃபோர், ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியானபடி பதிவாகி உள்ளதா என்று தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை அறிமுகப்படுத்திய ஆண்டு. ஆன்சர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த கொஸ்டினும் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். கொஸ்டின் டுவெண்ட்டி ஃபைவ், இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து இந்தியாவில் வந்து எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னிரெண்டு. சரிங்களா? கொஸ்டின் டுவெண்ட்டி சிக்ஸ், மூன்றாவது பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் பாடலிபுத்திரம். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் டுவெண்ட்டி செவன் பாருங்கள், மூலப்பொருளிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருளாக மாற்றும் செயல்பாடு. ஆன்சர் இரண்டாம் நிலை செயல்பாடு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் டுவெண்ட்டி எயிட், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான காலவரம்பு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பாருங்கள், முப்பது நாட்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் டுவெண்ட்டி நைன், குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதி எந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் டெல்லி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டி, பெரிலியத்தின் குறியீடு என்ன? ஆன்சர் பிஇ. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டி ஒன், நல்லியல்பு வாயு சமனோடு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் இதுவும். இது ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா P V is equal to R T. Option B தான் கரெக்ட்.
Question thirty two, Madras devadasi சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். ஆன்சர் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பது. கொஸ்டின் தேர்ட்டி த்ரீ, உலக காற்று நாள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து உலக காற்று நாள் எப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டி ஃபோர், இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா வந்து எந்த ஆண்டு துவங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில். கொஸ்டின் தேர்ட்டி ஃபைவ், இந்தியாவின் கல்வி அறிவு விகிதம் எத்தனை சதவீதம்? ஆன்சர் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ். இந்த கொஷின் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டி சிக்ஸ், திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் வாயுவானது டேஷ் லிட்டர் பருமனை ஆக்கிரமிக்கும். ஆன்சர் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டி செவன், சிறுநீரகத்தின் மேல் காணப்படும் சுரப்பி. ஒரு ஆன்சர் பாருங்கள், அட்ரினல் சுரப்பி. சரி, இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் தேர்ட்டி எயிட்டு, வளங்கள் மனிதனின் பேராசை கன்று அது அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். Answer Mahatma Gandhi. Option D தான் கரெக்ட். கொஸ்டின் தேர்ட்டி நைன், எப்போது தமிழ்நாட்டில் கிலாபாத் நாள் கடைபிடிக்கப்பட்டது? இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தமிழ்நாட்டில் வந்து கிலாபாத் நாள் வந்து எப்போது கடைபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழில் தான் வந்து கடைபிடிக்கப்பட்டது. கொஸ்டின் ஃபார்ட்டி, பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் கால்பர்ட். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபார்ட்டி ஒன், இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும் நாள். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ். Option C தான் கரெக்ட். தேசிய வாக்காளர் தினம் வந்து எந்த நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி twenty five. Question forty two, வெப்ப விளைவு வேதி விளைவு ஆய்வுகளை டேஷ் வோல்ட் மின்னியக்கி விசை கொண்ட மின்கலன்கள் கொண்டு செய்ய வேண்டும். Answer nine volt. Option C தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபார்ட்டி த்ரீ, உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
Question forty four, ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் டேஷின் படி முடிவுக்கு வந்தது. ஆன்சர் பாரிஸ் உடன்படிக்கை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் வந்து எந்த உடன்படிக்கை எப்படி முடிவுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் உடன்படிக்கை. கொஸ்டின் ஃபார்ட்டி ஃபைவ், அரசியலமைப்பு சட்டங்களுக்கான உரிமைகளின்படி நீதிமன்றத்தை அணுகியதன் மூலம் தனது வேலைவாய்ப்பு உரிமை வென்றவர். ஆன்சர் பிரித்திகா யாசினி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபார்ட்டி சிக்ஸ், புவியினுள் உருகிய இரும்பை கொண்ட அடுக்கை டேஷ் என்று அழைக்கின்றோம். ஆன்சர் வெளிக்கரு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபார்ட்டி செவன், இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறை உருவாக்கியவர் டேஷ் ஆவர். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள், கார்ன்வாலிஸ் பிரபு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யாருன்னா கார்ன்வாலிஸ் பிரபு. கொஸ்டின் ஃபார்ட்டி எயிட், கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மின் ஆற்றல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபார்ட்டி நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் முக்கிய மாற்றம். ஆன்சர் மாநில சுயாட்சி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபிஃப்டி, இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை. ஆன்சர் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. கொஸ்டின் ஃபிஃப்டி ஒன், இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் டேஷில் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் வந்து எந்த மாநிலத்தில், அதாவது எந்த இடத்துல அமைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. கொஸ்டின் ஃபிஃப்டி டூ, ஒரு கட்சி முறை வகைக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த நாடு வந்து ஒரு கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் இவை அனைத்தும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் வந்து எல்லாமே கரெக்டானது தான். அதாவது எல்லாமே ஒரு கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன், இது மூணுமே வந்து ஒரு கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? கொஸ்டின் ஃபிஃப்டி த்ரீ, இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பார்த்தீங்கன்னா Alfonso de Albuquerque. Option C தான் correct. Question fifty four, Nuno da Cunha ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் தலைநகர் கொச்சியிலிருந்து டேஷிற்கு மாற்றினார். ஆன்சர் கோவா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
கொஸ்டின் ஃபிஃப்டி சிக்ஸ், கீரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் டேஷ் பிரமிடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் கிசா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபிஃப்டி செவன், உலக குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். ஆன்சர் ஜூன் பன்னிரெண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் ஃபிஃப்டி எயிட், தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. கொஸ்டின் ஃபிஃப்டி நைன், இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம். இதுவும் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் மும்பை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமை இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. கொஸ்டின் சிக்ஸ்டி, பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? கொஸ்டின் சிக்ஸ்டி ஒன், அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் நிலையம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் புதுடெல்லி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் சிக்ஸ்டி டூ, ஐநா சபை நாள். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நான்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரிங்களா? கொஸ்டின் சிக்ஸ்டி த்ரீ, தமிழ்நாட்டில் உள்ள டேஷ் பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர் கோள காப்பக பகுதியாகும். ஆன்சர் நீலகிரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் சிக்ஸ்டி ஃபோர், தங்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை வேறு எவருக்கும் பிரித்து தர முடியாத வீரர்கள் யார்? ஆன்சர் பாருங்கள், யாருன்னா நைட்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் சிக்ஸ்டி ஃபைவ், முஸ்லீம்கள் ஆட்சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் டெல்லியில் யாரால் நிறுவப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முகமது கோரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் சிக்ஸ்டி சிக்ஸ், இந்திய தேசிய இராணுவம் டேஷின் தலைமையில் டேஷை உருவாக்கினார். ஆன்சர் மோகன் சிங் ஜப்பானியர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இந்திய தேசிய இராணுவம் வந்து மோகன் சிங்கின் தலைமையில் ஜப்பானியர் உருவாக்கினார். கொஸ்டின் சிக்ஸ்டி செவன், வெப்பமண்டல மழைக்காடுகளில் காணப்படும் தாவரங்களில் எத்தனை சதவீத தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களாகும்? Answer twenty five. Option B தான் கரெக்ட். கொஸ்டின் சிக்ஸ்டி எயிட், நைட்ரஜனின் கிராம் அணுநிறை. நைட்ரஜனின் கிராம் அணுநிறை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், எவ்வளோன்னா பதினான்கு கிராம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
கொஸ்டின் சிக்ஸ்டி நைன், கட்டபொம்மனின் அமைச்சர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியனார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கட்டபொம்மனின் அமைச்சர் யாருன்னா சிவசுப்பிரமணியனார். கொஸ்டின் செவன்ட்டி, சென்னை மகாஜன சபையின் முதல் செயலர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் யார் பாருங்க, அனந்தாச்சார்லு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சென்னை மகாஜன சபையின் முதல் செயலர் யாருன்னா P Ananthacharlu, sorry Ananthacharlu. Option B தான் correct. Question seventy one, Mannar வளைகுடா உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம். ஆன்சர் தமிழ்நாடு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன்ட்டி டூ, இருவித்திலை தாவரம். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து இருவித்திலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா அவரை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன்ட்டி த்ரீ, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழி செய்ய வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், பிரிவு முந்நூற்றி இருபத்தி நான்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன்ட்டி ஃபோர், மனிதனின் வெட்டுப்பற்களின் எண்ணிக்கை. ஆன்சர் எட்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன்ட்டி ஃபைவ், இரைப்பை சார் உடற் செயலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? ஆன்சர் வில்லியம் பியூமாண்ட். சரிங்களா, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினில் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேலன்ஸ் கொஸ்டின் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா, thank you.